தம்பிக்கு நாங்க நாலு பொண்ணுங்க, ஒரே பையன். எங்க அப்பா முப்பது வருஷம் கழிச்சு அவன் பிறந்தவன். ராஜா மாதிரி பாத்துக்கிட்டோம். இந்த பதினொன்னாவது வந்து பதினஞ்சு வயசுல சாகிறதுக்கா போலீஸ்லாம் வராங்க பாருங்க லத்தியோட. என்னை அடிச்சு சாவடிச்சா கூட என் தம்பிக்கு ஒரு அவன் கொலைக்கான நியாயம் தெரியாம போக முடியாது. ஃபாதர் ஜேசு மாணிக்கத்தை ஜேசு மாணிக்கத்தையும் இன்னும் இருக்க நாலு ஃபாதரையும் அரெஸ்ட் பண்ணாம ஸ்கூலை இழுத்து மூடாம வரமாட்டோம். என் தம்பி எப்படி ரெண்டு நாளா கிணத்துல இருந்தான்னு சொல்றாங்களே, அந்த தண்ணி தான் இருக்க எல்லா பசங்களுக்கும் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்றதுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அப்ப இந்த மாதிரி எத்தனை பசங்களை கொலை பண்ணி போட்டிருப்பாங்க? இல்ல இதுக்கு வருங்காலத்துல ஆயிரத்தி ஐநூறு பசங்க, ஒரு பையன் போயிட்டான், ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பசங்க இருக்காங்க. அந்த பசங்கள்ல இதுக்கு மேல யாருக்கும் நடக்காதுன்னு யாரு வாக்கு கொடுப்பா? வாக்கு கொடுத்தாலும் அப்படியே இருக்குமா? வராங்க பாருங்க, எதுக்கு என்ன அடிக்கணும், என் கூட இருக்கிறவங்க என் சொந்தக்கார அடிக்கணும். நேத்து இவ்வளோ நடச்சு ஆறுதலா ஒரு வார்த்தை பேசுறீங்களா? எதுவும் மேல மு க ஸ்டாலின் அவர் ஆட்சி கோடி கோடியா கொள்ள அடிக்கட்டும், இங்க யார் செத்தா அவருக்கு என்ன? ஒரு வார்த்தை எதுவுமே கேட்கல. கட்சிக்காரங்க வராங்க, பேசுறாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பாக்குறோம், ஹெல்ப் பண்ணல, ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அங்க போனா அந்த ஃபாதருங்க ஒரு ரியாக்ஷன் பண்ணல. நேற்று கூட்டு போயிட்டு ராஜா மாதிரி உட்கார வச்சிருக்கிறாங்க எஸ்பி ஆஃபீஸ்ல. என் தம்பி சடலமா கிடக்கிறத கண்டுபிடிச்சது யாருக்கு சொல்லியிருக்கணும்? என் கம்ப்ளைண்ட் கொடுத்த என் அக்காவுக்கு சொல்லியிருக்கணும். அக்காவுக்கு சொல்ல எங்க அப்பா அக்கா தெரிஞ்சு நாங்களா தெரிஞ்சுதான் போனோம். டாக்ஸ் வார்டு வந்துருச்சு, கண்டுபிடிச்சிட்டோன்னு நீங்க என்ன பண்ணிருக்கணும்? என் அக்கா சொல்லியிருக்கணும். என் அக்கா சொல்லாம ஃபாதர் எல்லாம் எதுக்கு செக்யூர் பண்ணீங்க? ஃபாதருக்கு உங்களுக்கு அப்படின்னு லிங்க்? நீங்க போலீஸ் பப்ளிக்காக வேலை செய்தா இல்ல கிறிஸ்டியன் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற அந்த ஃபாதருங்களுக்காக வேலை செய்றீங்களா? யாருக்காக வேலை செய்றீங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சாகணும். பப்ளிக்காக தானே போலீஸ் இருக்கீங்க? பப்ளிக்காக போலீஸ் இருக்கீங்களா இல்ல யாருக்காக போலீஸ் இருக்கீங்கன்றது எனக்கு தெரிஞ்சாகணும். இந்த மேடம் ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருமான்னு நான் அங்கிருந்து தடுத்து நிறுத்தின்னு வராங்களே. ஒரு நிமிஷம் இருக்கு, நாலு நாளா இருந்தோம் நாங்க, ஒரு நிமிஷம் இருக்க மாட்டோமா? சரியான நடவடிக்கை எடுத்திருந்தா பத்து நிமிஷம் கூட சேர்த்து வெயிட் பண்ணிருப்போமே. எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அதனால தான் இப்படி இருக்கோம். என் அப்பா ஒரு வந்து பேஷண்ட்டு, அவருக்கு வந்து ஒரு கிட்னியே இல்லை. நாங்கள் என் தம்பியை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோம் தெரியுங்களா? அவனுக்கு எந்த குறையுமே வைக்காத ராஜா மாதிரி வளர்த்தோம். இன்னைக்கு என் தம்பி என் கூட இல்லை. சில பேர்லாம் என்ன பேசுறாங்க, நிதி உதவி வாங்கி தரோம் அப்படின்றாங்க. எதுக்கு? என் தம்பி அல்ல இருக்க அந்த வீடு அந்த கடைங்கள சொத்து அனுபவிக்கிறதுக்கே ஆள் இல்ல. நிதி உதவி வாங்கி என்ன பண்றீங்க? அதை வாங்கி நான் உங்களுக்கு திரும்ப தரேன், நீங்க என் தம்பியை உயிரோட கொண்டு வருவீங்களா? எங்களுக்கு கேக்குற அந்த அந்த அம்மாக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு. அப்ப என் தம்பி என் கூட இந்த பதினஞ்சு வருஷமா இருந்தானே, அவன் எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். இந்த எனக்கு ஃபாதருங்களை அரெஸ்ட் பண்ணாம இல்ல போ அந்த ஸ்கூலை இழுத்து மூடாம வரமாட்டேன். ஸ்கூல்ல எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. இன்னும் நான் என் பையன் என் பையனுக்காக என் தம்பி மட்டும் பேசுறேன். இருக்கிறவங்களும் என் தம்பி மாதிரி தான் இருக்க. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு என் பிள்ளை, நாளைக்கு ஏன் உங்க பிள்ளையா இருக்காதா?
எங்களுக்கு வந்துட்டு யாருக்கு என்ன நடக்கும்னு எப்ப தெரியாது. எனக்கு வந்து அந்த ஃபாதர் முக்கியமா ஜேசு மாணிக்கத்தை டொமினிக்ஸோ பள்ளியை கண்டிப்பா இழுத்து மூடி சீல் வச்சாகணும். நிறைய ஃபார்மாலிட்டிஸ் தான். என்ன ஃபார்மாலிட்டிஸ்? நீ ஒரு பையன் இறந்துனால நடவடிக்கை எடுக்க முடியாதுன்றாங்க. ஏன் நடவடிக்கை எடுக்க முடியாது? இதே ஒரு பொலிட்டிஷியனோட பையனா வந்து ஒரு மிகப்பெரிய ஆளோட பையனா இருந்தா ஒரு நாள்ல அரை மணி நேரத்துல நடவடிக்கை எடுத்துப்பீங்க. இதே ஏன் தம்பி அந்த ஃபாதரையோ யாரையோ ஏதாவது பண்ணியிருந்தா கூட்டு போய் தோலை உரிச்சு தொங்க போட்டிருப்பாங்க. யார் வம்புக்கு தும்புக்கும் போகாதவன் அமைதியான பையனே இப்படி பண்றாங்களே, இன்னும் எத்தனை பேரை இப்படி பண்ண காத்திருப்பாங்க, எத்தனை பேரை பண்ணிருப்பாங்க. வந்துட்டாங்க, போலீஸ் வந்துட்டாங்க, நீங்க எல்லாம் பார்க்கலாம் என்ன தெரியுமா நடக்கும், வருவாங்க, எங்க எல்லாரும் பிடிப்பாங்க, எனக்கு இருந்து இழுப்பாங்க, கீழே கூட விழுவேன். என் இங்க கலெக்டரும் கல்வித்துறை அமைச்சரும் வரட்டும், என் தம்பிக்குரிய நடவடிக்கை எடுக்காம வரமாட்டேன். இல்லைன்னா நான் செத்து கூட போவேன். என் தம்பிக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நான் இங்க இருக்க இங்க இருந்து போகவே மாட்டேன். நேற்று சாலை மறியல்ல உட்கார்ந்தோம், எத்தனை பேர் தெரியும்னா தெரியாது. அங்க வந்து பேசி நடவடிக்கை எடுக்கிறோம், சீல் வைக்கிறோம்னு சொல்லிட்டு வந்தவங்க ஏன் வைக்கல, ஏன் என்ன நடவடிக்கை எடுக்கல? நான் நான் என் மேல கையை வச்சா உமன் ஹராஸ்மெண்ட்ல கேஸ் கொடுப்பேங்கிறேன். வெளியே ஒருத்தங்க என் கையை ரெண்டுத்தையும் பிடிச்சி இழுக்கிறாங்க. இத்தனைக்கும் ஒரு லேடி கிடையாது, ஒரு ஜென்ஸ். அவங்க எப்படி என் மேல கையை வைக்கலாம்? இதே உங்க வீட்டு பொம்பளைங்க மேல ஒரு ஆம்பளை கையை வச்சிருந்தா நீங்க ஏத்துருப்பீங்களா? இப்ப என் தம்பிக்கு அநியாயத்தை நியாயம் கேட்க போனா இப்ப நீங்க என் மேல கைய வைப்பீங்களா? இங்க ரெண்டு மேடம் என்ன பண்றாங்க, இத்தனை ஆம்பளைங்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, அவங்க பிடிக்கிறாங்க, ட்ரெஸ் எல்லாம் மேலுக்கிறது. யாருக்கு அசிங்கம்? இவங்களுக்கா எனக்கா? இங்க இருக்கவங்க யார் கேவலமா பாப்பாங்க? என்னையா இவங்களையா? ஐயா இருங்க ஐயா, நான் நான் சொல்றது
சரி, அமைதியா இருங்க, விரிவா நில்லு, விரிவா நில்லு.
ஓகேண்ணா ஓகேண்ணா அண்ணா இருங்க, ஆ சொல்லுங்க.
தலை வருது, கொஞ்சம் தள்ளி விடுமா.
டி வி ராஜேஷ், இந்து முன்னணி வேலூர் கோட்ட அமைப்பாளர், இந்து மாணவர் முன்னணி வேலூர் கோட்ட ஒருங்கிணைப்பாளர், இந்து இளைஞர் முன்னணி வேலூர் கோட்ட ஒருங்கிணைப்பாளர். இன்னைக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு மாணவனுக்கு நீதி வேண்டி தமிழக அரசாங்கம், தமிழக காவல்துறையும் உடனடியாக ஒரு மாணவனுக்கு நீதி வேண்டுவதற்காக இன்னைக்கு வந்து இங்க மக்கள் மத்தியில் நின்று எங்களுடைய போராட்டத்தை துவங்கி கொண்டிருக்கின்றோம். கடந்த நான்கு நாளுக்கு முன்னாடி முகில டொமினிக் சேவியர் என்ற கூடிய ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து முகிலன் என்ற ஒரு மாணவன் காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குது. பள்ளியில போய் கேட்கறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல அந்த பள்ளி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்க பையன் வந்து சுவரேறி குதிச்சு போயிட்டாங்க, நீங்க தேடி பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு இரண்டு நாட்களுக்கு பிறகு திரும்ப காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா உடனே உடனடியாக காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுது. காவல்துறையும் அந்த பள்ளிக்கூடத்துல போய் சரியான விசாரணை பண்ணல. அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய உடனடியாக கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை சரியாக இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அதை ஆய்வு செய்யவில்லை. பள்ளிக்கூடத்துக்கு ஒரு படிக்கிறதுக்காக ஒரு மாணவனை அமைச்சு அனுப்பியிருக்காங்க. முகிலம் என்ற மாணவங்க, அவங்க பெற்றவங்க மிகுந்த ஏழ்மை நிலைமையில இருக்கிறாங்க. அந்த மாணவனை படிக்கிறது அனுப்புறாங்க. அங்க வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க. அந்த ஹாஸ்டல்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அது ஒரு சிறுபான்மை கிறிஸ்துவ பள்ளிக்கூடம் என்பதால அந்த ஹாஸ்டல்ல உத்ராட்சம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பையனை அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தால மிரட்டப்பட்டிருக்கிறது. உத்ராட்சம் வைக்கக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாது, கட்டாயப்படுத்தி அந்த முகிலம் என்ற மாணவனுக்கு பைபிளும் சிலுவையும் கட்டாயப்படுத்தி திணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாணவன் ஒரு இந்து மாணவன், இந்து சமுதாயத்தை சேர்ந்த மாணவன். அந்த அந்த பள்ளிக்கூடத்துல திட்டமிட்டு அந்த பையனை மதமாற்றம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு டார்ச்சர் அந்த பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கு. இந்த ஒரு சூழ்நிலை அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கு. அது மட்டும் இல்ல, பள்ளிக்கூடத்துல அந்த மாணவன் அந்த பள்ளிக்கூட வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணத்துல அந்த உயிரற்ற நிலையில் சடலமாக மிதங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனா அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அந்த காவ அந்த என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சிசிடிவி கேமரா சொல்லாம போய் வந்து வெளியே போய் பாத்தீங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த பள்ளிக்கூட மாணவன் அன்னைக்கு காலையில எழுந்து உணவு கூடத்துக்கு போற வரலும் சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த இது பதிவாகல. அந்த பள்ளிக்கூட மாணவன் அங்க இறந்த நேரத்தில் அந்த பள்ளி நிர்வாகி ஜோசப் மாணிக்கம் என்பவரை வந்து அங்க காணோம். இன்னைக்கு தமிழக அரசாங்கம் தொடர்ந்து சிறுபான்மை கல்விக்கூடங்கள்ல தொடர்ந்து இந்த மாதிரி வந்து இப்ப கடந்த திருவள்ளூர்ல கொஞ்ச நாள் கொஞ்சம் வருடம் முன்னாடி சேலம் ஓமலூர் பாத்திமா பள்ளியில சுகந்தியாங்கிற மாணவி இதே மாதிரிதான் கிணத்துல பிணமாக மணங்குது. இந்த அரசாங்கம் மூடி மறைச்சிருக்கு. குறிப்பிட்டு இந்த சிறுபான்மை கல்வி நிலையங்கள்ல இந்த பாதிரியார்கள் மூலமாக அங்க இருக்கிற குழந்தைகளுக்கு டார்ச்சர் கொடுக்கப்படுகிறது. உடனடியாக தமிழக அரசாங்கம் மற்ற விஷயத்துக்கெல்லாம் உடனே போராடக்கூடிய தமிழக அரசாங்கம் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இதுவரையிலும் இந்த மாணவனுக்காக வாய் திறக்கல. ஏன் திறக்கல? அப்பாவி ஒரு ஏழை இந்து மாணவன் அப்படின்னு சொன்னா, இந்து குடும்பம் சொன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாய் திறக்க மாட்டாரா? ஏன் வந்து இந்த அரசாங்கம் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாவட்ட கல்வித்துறைக்கும் அந்த பள்ளி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகியை ஏன் இன்னும் விசாரிக்கிறதுக்கு கூட்டு போகல? ஏன் கைது பண்ணல? உங்களுக்கு யாரு தடுக்குது? உங்களை அது தடுக்கிறதுக்கு என்ன நோக்கம் இருக்கிறது? ஏன் இதுவரை இதே வந்து சாதாரண ஒரு ஏழை குடும்பமாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு ரோட்ல போற தப்பு பண்ணா கூட்டு போய் லாடம் கட்டுறீங்கல்ல, கூட்டு போய் ஆசை போய் லாடம் கட்டி அவனுக்கு இது பண்றீங்கல்ல, ஏன் இவ்வளவு பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு மாணவன் நாலாயிரம் பேர் படிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாணவன் இறந்திருக்கிறாங்க. அந்த மாணவ அந்த பள்ளியிலுள்ள நிர்வாகியை ஏன் இதுவரையிலும் கைது பண்ண காவல்துறைக்கு எது தடையாக இருக்கிறது? அரசாங்கம் தடை தேடுதா? முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன இதுவரையிலும் என்ன பண்ணுவாங்க, என்ன சொல்லிட்டு இருக்காரு? ஏதாவது அறிக்கை கொடுத்திருக்காரா? அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நிதி உதவி கொடுத்திருக்காங்களா? அந்த குடும்பத்துக்கு என்ன இழப்பீடு கொடுக்க போறீங்க? அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ண போறீங்க? எதற்கெடுத்தாலும் மற்ற விஷயத்துக்கெல்லாம் இழப்பீடு. இதற்கு முன்னாடி ஆட்சி இருக்கும்போது சொன்னீங்கல்ல, இப்ப ஸ்டாலின் என்ன இழப்பீடு அந்த குடும்பத்துக்கு கொடுக்க போறார்? ஒரு மாணவனுக்கு ஒரு எவ்வளவு கனவோட பள்ளிக்கு படிக்கிறதுக்கு போறாங்க, அந்த உங்க பெற்றோர்கள் அந்த பள்ளிக்கு படிக்கிறதுக்கு எவ்வளவு கனவோட அனுப்பி இருப்பாங்க. அங்க திட்டமிட்டு டார்ச்சர் கருதி அந்த மாணவன் கொலை செய்யப்படுகிற எங்களுக்கு எல்லாம் சந்தேகம் இருக்கிறது. உடனடியாக தமிழக அரசாங்கம் அந்த காவல்துறை அந்த மாவட்ட அந்த கல்வி நிர்வாகியை அந்த கல்விக்கூட ஜோசப் மாணிக்கம் என்கிற கைது செய்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது மட்டுமில்ல, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு உடனடியாக தமிழக அரசாங்கம் நிதியுதவி வழங்க வேண்டும். அதுக்கான ஒரு உடனடியாக முதலமைச்சர் பேச வேண்டும். அந்த குடும்பத்துக்கு அரசாங்கம் வேலை வாங்கணும். அந்த பையன் இல்லை இருந்தா என்ன ஒரு இழப்பு இருக்குமோ அந்த இழப்பை சரிகட்ட அரசாங்க வேலை தமிழக அரசாங்கம் முதலமைச்சர் பண்ணணும். இதை பண்ணல அப்படின்னு சொன்னா அந்த பள்ளிக்கூட நிர்வாகியை கைது பண்ண சொன்னா இந்து முன்னணி அந்த குடும்பத்தை எல்லாம் மக்களை சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். வேற ஏதாவது கேட்கணும்?
அவ்வளோதான் அவ்வளோதான்.